அதுக்கு என்ன பொருள்லாம் தேவைன்னா தக்காளி, பூண்டு பல், கால் கிலோ இறாக்கு ஒரு ஆறு பல் பெரிய பெரிய பல் அப்படி நீட்டு நீட்டமாக வெட்டி வச்சுருக்கோம். அதே மாதிரி இஞ்சி, அதே அளவுக்கு இஞ்சி எடுத்துருக்கோம். இது தக்காளி வந்து கால் கிலோ தக்காளி. அப்புறம் மிளகாத்தூள். நம்ம இப்போ வந்து அது என்னெல்லாம் தக்காளியை சுடு தண்ணியில் போட்டு நல்லா சூடு பால் அவி வேக வச்சு வச்சுருக்கோம். இதை தோல் எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு அடிக்கணும். இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்த வேலை வந்து எறாவை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இது கால் கிலோ எறா, மஞ்சத்தூள் உப்பும் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம ஒரு மசாலா போட்டு நம்ம அப்படியே வந்து கெட்டு போகாமல் இருக்கும் ஊறுகாய். இப்போ இது நல்லா விரவிடலாம். பாருங்க, விரவிட்டோம். இது வந்து நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ அடுப்பை வச்சிடலாம். சட கடாய் வச்சு சாரி கடாய் வச்சு அடுப்பை பற்றலாம். சட்டி நல்லா காய வச்சாச்சு. ரெண்டு ஸ்பூனு கடுகு வறுத்துக்கலாம். நல்லா பொரியணும், மட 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 மடன்னு பொரியணும். ஆ ஒரு ஸ்பூன் கடுகுன்னா அரை ஸ்பூன் வெந்தயம் போடணும். நான் நாலு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். அதனால் ரெண்டு சொல்லலாம். ரொம்ப நாள் கூட வச்சுக்க மாட்டோம். கேட்ட உடனே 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 செஞ்சு கொடுப்போம். இதுக்கு எந்த கெமிக்கலும் சேர்க்குறது கிடையாது. பாருங்க, நல்லா வெந்தயம் சிவந்துருச்சு. சட்டி நல்லா காஞ்சா போதும், எல்லாம் அஞ்சு நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், தெறிக்குது பாருங்கள் வெங்காயத்தோல். இப்போ இதை எடுத்துடலாம், ஆற வச்சிடலாம். தக்காளி வேறு வேக வச்சு ஆற வச்சுருக்கோம். நூற்றம்பது கிராம் எண்ணெய் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம எழுபத்தஞ்சி கிராம் எண்ணெய் ஊற்றுறோம். பாதி வச்சுருக்கோம் பாருங்கள். ஆமாம், ஏன்னா நிறைய எண்ணெய் ஃபஸ்ட்டே ஊற்ற வேண்டாம். இப்போ என்ன பண்ணுறோம், இந்த எறா எடுத்து இதில் போட்டுடலாம். இந்த தக்காளிக்கு இப்படி தோலை எடுத்துட்டு நடுவில் இருக்கிறத எடுத்துட்டு நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இறால வந்து தண்ணி இருக்கும். அந்த தண்ணி வற்ற வர நம்ம இது இதில் போட்டுக்கணும். ஒரு சொட்டு தண்ணி கூட ஊறுகாயில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் இறா வந்து கெட்டு போகாம. இப்போ நம்ம இறாவை கோரிடலாம். ஊற்றினால அதிலே பொரிச்சிருக்கலாம். இதை நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்து இது கூட வச்சிடலாம். சட்டி எடுத்துட்டு நம்ம இரும்பு சட்டி வச்சுருக்கோம். இதில் ஒரு ரெண் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பூண்டை போட்டு சகப்பாக வறுத்து எடுத்துடலாம். பாருங்க, பூண்டு செவந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். ரொம்ப கறியை விடக்கூடாது.
எண்ணெயில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இந்த இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கணும், வதங்கட்டும். இந்த ஸ்பூனுக்கு முக்கால் ஸ்பூனு காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். ஒரு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் போட்டுடலாம். இது கூட அரைச்சி வச்ச தக்காளி ஊற்றிடலாம். தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க, இதுதான். இது நல்லா வதங்கட்டும். கட்டி ஊற்றிட்டோம் பாருங்கள், பேஸ்ட் பண்ணாமல். இப்போ உப்பு போடுறோம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஏற்கனவே வேக வச்சிட்டோம், இருந்தாலும் நல்லா பச்சை வாடை போக மாதிரி எண்ணெயில் பொரித்த பூண்டு போட்டோமா. இது கூட நம்ம என்ன பண்ணோம், நல்லா ஒரு கிளறு கிளறி விடணும். விட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள். அப்புறம் வந்து நம்ம என்ன போட போகிறோன்னா சீக்ரெட்டு பொடி. அந்த சீக்ரெட்டு பொடி தான் இது. கடுகும் வெந்தயம் வறுத்தோம்ல அது. ஃபஸ்ட்டு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். பார்த்துக்கிட்டு கசப்பு வந்துடக்கூடாது. நமக்கு அந்த ஒரு டேஸ்ட்டு இருக்கணும். அந்த டேஸ்ட்டு இருந்தால் தான் நமக்கு சூப்பராக இருக்கும். நல்லா சட்டியில் ஒட்டா எப்படி வருதுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் செஞ்சு சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடுங்க, இல்லை வேணும்னு சொன்னால் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் செஞ்சு தரேன். இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். எல்லாமே கரெக்டாக சூப்பராக இருக்குது. இந்த பொடி இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். முக்கால் ஸ்பூன் இதுக்கு முக்கால் ஸ்பூனு கடுகு ரெண்டு பங்குனா வெந்தயம் ஒரு பங்கு வறுத்து பொடிச்சு வச்சுக்கிட்டு இதுக்கு முக்கால் ஸ்பூன் கால் கிலோ எறா தொக்குக்கு போட்டிருக்கோம். கால் கிலோ தக்காளி போட்டிருக்கோம். அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். ஸ்டீப்பு இந்த ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இறால வர போட்டு பொரிச்சிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி சா சாப்பிட்டுட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களை நம்பி தான் நானும் போட்டுகிட்டே இருக்கேன். ஆறு வருஷமாக போட்டுக்கிட்டே இருக்கேன்.
நான் இருக்க வர போடணும் அப்படின்னு ஒரு முடிவில் தான் நான் செய்து போட்டுக்கிட்டே இருக்கேன். இதை அப்படியே ஆற வச்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்படி எண்ணெய் எப்படி மேலே வருது பாருங்கள். அப்போனா நமக்கு ஒரு சொட்டு தண்ணி இல்லைன்னு அர்த்தம். அப்போ தான் இந்த ஊறுகாய் பதினஞ்சு நாள் இருபது நாள் ஒரு மாதம் வரை வச்சு சாப்பிட்லாம், கெட்டே போகாது. தண்ணி இருந்தால் கெட்டு போயிடும். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.